செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் நவம்பர் இருபத்தி ஏழில் நடக்கிறது. இதற்கான மேடை அமைக்கும் பணியை அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பார்வையிட்டார்.
கேள்வி கேட்குறதே உங்களுக்கு ஒரு அசிங்கமாக தெரியலையா? இதை நீங்கள் போய் அது அது அப்படிலாம் பேசக்கூடாது. நாங்கள் ஒரு அன்பான மரியாதையான சந்திப்பு, அவ்வளோதான். அதை போய் அவருக்கு எதிராக இவருக்கு எதிராக ஏன் அவ்வளவு சிறுமைப்படுத்தி ஒன்று ஒன்றே சிந்திக்கிறீங்க? அப்படிலாம் யோசிக்காதீங்க. நான் ஏன் சந்தித்தேன், எத்தனை நேரம் எவ்வளோ நேரம் சந்திச்செல்லாம் நீங்கள் போட்டீங்க. நீங்களா ஒன்று போடுறீங்க. வேறு என்ன சொல்கிறது?
சார், அந்த அதானி.
சந்திச்சா ரெண்டு பேரும் என்ன பேசுவோம்? திரைப்படம் குறித்து பேசுவோம், அரசியல் குறித்து பேசுவோம். அது பேசியிருப்போம்ல, அதுதான் செய்தி. அப்புறம் அதை எல்லாம் என்ன பேசணும்னு எல்லாத்தையும் சொன்னால் நீங்கள் நாங்கள் உங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு முன்னாடியே பேசிட்டு இருந்திருக்கலாமே. எதிர்கட்சியாக இருக்கும்போது அதானியை குறை சொன்னாங்க. சரி, அதானி தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல, உங்களெல்லாம் கேட்குறேன், யாரை சந்திச்சாருன்னு சொல்லுங்க. இந்தியாவின் மிக உயர்ந்த தொழிலதிபர், ஒரு பணக்காரர், உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தார், யாரை சந்திச்சார்? ஏன் நீங்கள் எல்லாம் அதுக்கு அந்த செய்தியை போடவே இல்லை? யாரை சந்திச்சார், என்ன பேசுனாங்க, எதுவுமே இல்லையே. ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்டுருக்காரு. சங்கின்னா தன் நண்பன்னு இருக்குது. இப்போ நான் நானும் ஐயா ரஜினிகாந்தை சந்தித்தது நாங்கள் ரெண்டு பேரும் சங்கினா, அந்த ஐயா ரஜினிகாந்த் அடிக்கடி எல்லா நிகழ்ச்சியிலையும் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சிருக்கீல்ல, நீங்கள் நீங்கள் எப்படி பெரிய சங்கியா சொங்கியா நீங்கள்? இல்லை லுங்கியா அங்கியா? இதெல்லாம் இதெல்லாம் ஒரு கேள்வி யார்கிட்ட கேட்கறதுன்னு இருக்குல்ல. என்கிட்ட கேட்டால் நான் அப்படி ஒரு கேள்வி கேட்பேன்ல. நான் அவரை சந்தித்ததை நாங்கள் ரெண்டு பேரும் சங்கி ஆயிட்டோம்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வைக்கிறீங்களே, நீங்கள் இப்போ சங்கியா இல்லை ஜிங்கியா? அதுக்கு பேர் என்ன? இதெல்லாம் என்ன என்ன இது இது ஏதோ கேள்வி ஏற்று மடக்குறீங்களா அதெல்லாம்?